தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கொலு என்றதுமே நினைவுக்கு வருவது நவராத்திரி தாங்க. இது பொதுவாக புரட்டாசி மாதத்தில் கொண்டாடப்படும். கொலுவில் வைக்கப்படும் பொம்மைகள் பெரும்பாலும் களிமண்ணால் செய்யப்பட்டு இருக்கும். மேற்படியில் ஆரம்பித்து கீழ்ப்படி வரை பொம்மைகள் கலை நயத்துடனும் கதை சொல்லும்படியாக அமைஞ்சிருக்குங்க. கொலுவின் முதல் படியில் ஓரறிவு உயிரினம் மரம், செடி. இரண்டாம் படி ஈரறிவு உயிரினம் நத்தை, சங்கு. மூன்றாம் படி மூவறிவு உயிரினம் கரையான், எறும்பு. நான்காம் படி நான்கறிவு உயிரினம் நண்டு, வண்டு. ஐந்தாம் படி ஐந்தறிவு உயிரினம் பறவை, விலங்குகள். ஆறாம் படி ஆறறிவு உயிரினம் மனிதன். ஏழாம் படி மனிதர்களிலிருந்து உயர்ந்த மனிதர்களை வைக்கலாங்க. விவேகானந்தர், வள்ளலார் போன்ற பொம்மைகளை வைக்கலாம். எட்டாம் படி பகவான் அவதாரங்களை கூட வைக்கலாம். அதாவது தசாவதாரம் அது மாதிரி பொம்மைகளை அரேஞ்ச் வைக்கலாம். ஒன்பதாம் படி ஒன்பதாம் நிலையில் முப்பெரும் தேவிகளான பார்வதி, சரஸ்வதி, லட்சுமி போன்ற பொம்மைகளை வைக்கலாங்க. இப்படி நம் தலைமுறையை ஆன்மிகத்தோடு வள.